ஊட்டின்னு போங்க அங்கிட்டு. சரி தங்கச்சிம்மா, என் உயிர் தங்கச்சிம்மா ஜெசிமா கமெண்ட் ஓடுதே. ஜெசிமா லைவ் இரவு 2:30, இரவு 2:30 தான் முடிந்தது. ஒரு குட்டி தூக்கம் போட. அப்படியாண்ணா? ஓகேண்ணா, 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 ஓகேண்ணா. போய் தூங்குங்க போங்கண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஹாய் குணா ப்ரோ, வாங்க வாங்க. ஹாய் வந்துட்டேன். Welcome welcome. உங்க பேர் வந்துருச்சுங்க ஐயா, உங்க பேர் வந்துருச்சு. என் பேரு ஏன் போச்சு, எதுக்கு போச்சு, எப்படி போச்சு, என்ன பாடு படுத்துட்டீங்க நீ? வந்துருச்சுங்க ஐயா, வந்துருச்சு. வாங்க. ஒரு வழியா உங்க பேர் வந்துட்டா ஹாப்பியா? அதை இன்னும் நீங்க பார்க்க கூட இல்ல, அதை பார்க்காம கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? இது என்னடா யூடியூப் இருக்கு வந்த கொடுமை, எல்லாரும் பாசக்கார பாசக்காரங்கன்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு வரீங்க. இது என்னடா யூடியூப்ல இருக்கு? அது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அது அவங்க ஜெஸ்ஸி அக்கா மேல அந்த அண்ணன் ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதனால பாசக்கார அண்ணன் அந்த அண்ணா தான் வச்சிருக்காரு. இந்த அந்த அண்ணா ஐடி தான்மா, வேற யாரும் ஐடி இல்ல, அவரோட ஐடி தான்மா அது. குணா தம்பி வாங்க, ஆயுசு 100 அப்படிங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. குணா மீதி புறாக்கள் எல்லாம் எங்க அப்படிங்கிறாங்க செம்பா சிஸ்டர். ரகுமான் அண்ணா ஹாய் அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. குணா தம்பி, என் தங்கச்சி கிண்டல் பண்ணுவானா நைட்டு சும்மா ஓட்டு போட்டு ஓடினேன் அப்படிங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. செம்பா அக்கா ஹாய் அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. ரகுமான் அண்ணான்னு சிரிக்கிறாங்க குணா ப்ரோ. ஆமா, கோவை குணா வந்துட்டான். வணக்கம்ப்பா, வாங்கப்பா, வாருங்கப்பா, வெல்கம்ப்பா, வாங்கப்பா, வணக்கம்ப்பா. எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? தம்பி ஜாயின் பண்ணிட்டீங்களாப்பா? வாழ்த்துக்கள்யா, வாழ்த்துக்கள். செம்பாக்கா மீதி பூரா சுட்டு சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. கொடிவேலன் தம்பி பார்த்து ரொம்ப நாளாச்சு, சௌக்கியமா அப்படிங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா. அவரு இன்னைக்கு ஒர்க்கு ஜாயின் பண்ணிருக்காருண்ணா, ஜாயின் பண்ணிட்டாரு. கொடி தம்பிக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வேலைக்கு போங்க, பத்திரமா இருங்க, சரியா? ஓ யுவா இருக்கியா? யுவா எஸ்கேப்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க செம்பா தேவி அருவி அக்கா, அருவி அக்கா அப்படிங்கிறாங்க. கொடி தம்பி ஹாய் அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. தம்பி சென்னையில நல்லா சுத்தி பாத்தியா? வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சிச்சா? அங்க ஜாயின் பண்ணிட்டியா? என்ன சொன்னாங்க? அந்த ஐடி வந்து ரகுமான் அண்ணா தான் தம்பி, கொடி தம்பி. ஜெசின் பாசக்கார அண்ணன் இருக்குல்ல, அது ரகுமான் அண்ணா ஐடி தான், வேற யாரும் முழிக்க வேணாம். பேசு அண்ணாகிட்ட. ரகுமான் அண்ணா நல்லா இருக்கே, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க கொடி தம்பி.
ரமேஷ் ப்ரோ வாங்க வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா நல்லா இருக்காரா? சூப்பரா இருக்காரு ரமேஷ் ப்ரோ. ரமேஷ் ப்ரோ முடிஞ்சா இன்னும் ஒரு 1 வீக்காடா? எப்படா?
எதுக்கு?
வர சனி இல்லாம அடுத்த சனியா?
எதுக்கு?
இந்த இது கோயில் விசேஷம்.
அடுத்த சனிக்கு அடுத்த ஞாயிறு.
வரேன்னா
அடுத்த ஞாயிறு இல்லாம அடுத்த ஞாயிறு. இன்னும் 10 நாள் இருக்கு.
வர ஞாயிறு இல்லாம அடுத்த ஞாயிறு நான் அப்பா பார்க்க ஊருக்கு போறேன். முடிஞ்சா நீங்க லைவுக்கு வாங்க. ஓகேவா ரமேஷ் அண்ணா? கொடிவனன் தம்பி, நான் நல்லா நலம், தங்கள் குடும்பத்தார் நலம், நலமறி ஆவல் அப்படிங்கிறாங்க நம்ம ரகுமான் அண்ணா.
போதுமா?
ஒரு டம்ளர் தண்ணி ஊத்திக்க, அப்பதான் அது கொஞ்சம் லூஸ் ஆகும். சரியா?
உப்புமா? உப்பு.
உப்பு கொஞ்சமா போட்டுக்கோ. குணா அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க கொடி தம்பி.
ஒரு அரை ஸ்பூனு.
லைக் டைம் thank you Anna, thank you கிரிமா, thank you thank you கொடி தம்பி.
அரை ஸ்பூன் போட்டா.
சரி தங்கச்சிமா, விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much Anna. Thank you. மகிழ்ச்சி மகிழ்ச்சி அண்ணா. பீளமேடு ரமேஷ் ப்ரோ ஹாய் அப்படிங்கிறாங்க Guna bro. Wish you happy birthday Baahubali bro. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? Thank you thank you Ramesh Anna, thank you so much அண்ணா. அவர் பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? Thank you. Tea time அப்படியா? சூப்பர்யா. எஸ் குணா பிரதர் அப்படிங்கிறாங்க ரமேஷ் அண்ணா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thank you thank you Guna bro. கொடி டீ குடிச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்க செம்பா சிஸ்டர். Thank you அண்ணா. ரமேஷ் அண்ணா அண்ணன் மறக்கவே இல்லை பேரை. மாம்ஸ் ஹாப்பி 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 குவா குவா பர்த்டே வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம.